பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டரான Mahavishnu என்ன நினைச்சு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாருன்னு தெரியல. மாசா இருக்குன்னு நினைச்சு ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. ஆனா கேஸில் கொண்டு போய் அவர் அதை நிறுத்திருச்சு. வீடியோ ரிலீஸ் ஆன உடனே எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து பயங்கர காட்டமாக பேட்டி கொடுத்தாரு. என் ஏரியாவுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கான், அவனை விட மாட்டேன்னு சொன்னார். கொஞ்ச நாள்லேயே arrest உம் ஆகி உள்ளே தூக்கி வச்சுட்டாங்க. இப்படி arrest ஆனது மட்டும் இல்லை, அவரை திட்டி திட்டி ஏகப்பட்ட பேர் எங்கெங்க இருந்தோ கிளம்பி வந்து கண்ணா பின்னான்னு அவரை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அவர் டேமேஜ் ஆகினதுக்கு காரணம் அவருடைய பூர்வ ஜென்மத்தில் அவர் பண்ண பாவம் தான்.
என்னண்ணா சொல்றா?
அவர் அப்படி என்ன பெரிய பாவம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுங்கிறது சமீபத்தில் கிடச்சிருக்கு. அதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு Mahavishnu பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணாருங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கவா சரி, இப்போ நம்ம Mahavishnu வுடைய கதைக்கு வரலாம். Mahavishnu அப்படிங்கிறவர் மகா அவதாரம், விஷ்ணுவுடைய அவதாரமாக அவர் உருவானதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி அவரே அவருடைய வீடியோவில் ஒரு கதையாகவே சொல்லியிருக்கார்.
அவரே சொல்கிறாரா? Very good, very good, brilliant.
அதாவது என்னதான் முயற்சி செஞ்சாலும் பெருசாக வளர முடியலையே அப்படிங்கிற மன உளைச்சல்ல இருந்த இவர் சும்மா ஊரை சுற்றிக்கிட்டு இருந்திருக்கார். ஒரு நாள் வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆந்திரா பக்கம் இருந்த ஒரு ஃபால்ஸில் குளிக்கிறதுக்காக போயிருக்கார். அந்த ஃபால்ஸோடைய மலை மேலே இருந்த ஒரு கோயிலில் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அந்த தெய்வத்தை பார்க்கறதுக்காக போகிறார். அங்கே போனால் அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம்ங்கிறது இவருக்கு நேரடியாக வந்துடுது. இவருக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குன்னு ஃபீல் பண்ணுறார். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில்லையே ஒரு பெரியவர் இருந்திருக்கார். அவர் யார்கிட்டையுமே பேச மாட்டாராம். இவர்கிட்ட தான் ரொம்ப நேரம் பேசி வாழ்க்கைனா என்ன, வாழ்வியல்னா என்ன, அமைதினா என்ன, ஆன்மானா என்ன அப்படின்னு ஒவ்வொன்றையும் அவருக்கு சொல்லி தந்தார். அதில் நானும் அடைஞ்சுதான் அதுக்கப்புறமா Mahavishnu அப்படிங்கிற இவ்வளவு பெரிய பேரவதாரமா தான் இந்த நிலத்துல வந்திருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிறாரு Mahavishnu. இப்போ இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரியான கதை கொண்ட ஒருத்தர் ரஷ்யாவிலையும் இருந்தார். அதுவும் சாதாரணமா இல்லை, ரஷ்யாவுடைய அரச குடும்பத்தையே அப்படியே அலேக்கா கவிழ்த்து போடக்கூடிய வேலையை அவர் செஞ்சிருக்கார். அவருடைய பெயர் Rasputin.
Time to dance.
Grigory Yefimovich Rasputin அப்படிங்கிற இந்த புனித சாமியார் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. ரஷ்யாவுடைய கடைசி ஜார் மன்னர் குடும்பத்தையே தன்னுடைய சுண்டு விரல் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தவர் தான் இந்த Rasputin. அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவர் இருந்ததால ரஷ்யன் எம்பையர்ல அவர் வச்சது தான் சட்டம், அவரை கேட்டு தான் காத்தே உள்ள வர முடியுங்கிற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. இவ்வளவு பெரிய சர்வாதிகாரம்ங்கிறது அவர் கையில இருந்ததால அதை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட கோல்மாலை பண்ணாரு, ஏகப்பட்ட குற்றங்களை செஞ்சாரு. அவருக்கு தோதுப்பட்டவங்க எல்லாரையுமே முக்கியமான அரசு பதவிகள் எல்லாம் உட்கார வச்சாரு. இதனால ரஷ்யாவுல நிலைமை ரொம்ப மோசமாகி மக்கள் எல்லாரும் அவதிப்பட வேண்டிய நிலைமைக்கு போனாங்க.
இவர் போட்ட இந்த ஆட்டத்தால தான் ரஷ்யாவில் உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருந்த புரட்சிங்கிறது ரொம்ப பெருசா வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் ஜார் மன்னர் குடும்பத்தையே படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமை போச்சு. ஜார் மன்னருடைய குடும்பம்ங்கிறது எப்படி கொலை செய்யப்பட்டது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தின முழுமையான வீடியோவை ஏற்கனவே போட்டிருந்தோம். அதில் ரஸ்புட்டினை பற்றி ஒரு லிங்கை கொடுத்துருப்பேன், அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள். இன்னைக்கு ரஸ்புட்டினை பற்றின ஃபுல் டீட்டெயில் ஹிஸ்டரியை தான் பார்க்க போகிறோம். எப்படி ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஜார் மன்னர், அதாவது ரஷ்யன் எம்பையரே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அரச குடும்பத்தையே ஆட்டு வைக்கக்கூடிய இடத்துக்கு Rasputin நகர்ந்தாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பிரகோஸ்கோயே அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல பிறந்தவர் தான் Rasputin. இவருடைய அப்பா அம்மா சாதாரண விவசாயிகள். இவருடைய அப்பா அம்மா மட்டும் இல்லை, அந்த ஊர்ல இருந்த பெரும்பான்மையானவர்களுடைய தொழிலுங்கிறது விவசாயம் சார்ந்ததாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஏழ்மையான சூழல்ல இருந்ததால அந்த ஊர்ல இருந்த யாருமே பெருசா படிக்கல, அவங்களுடைய பிள்ளைகளையுமே பெருசா படிக்க வைக்கல. நம்ம Mahavishnu சொல்ற மாதிரி பத்தாம் கிளாஸை தாண்டாத மாதிரி தான் ரஸ்புட்டினும் கல்வியில பெருசா அறிவே இல்லாம தான் வளர்ந்துக்கிட்டு வந்தார். இப்படி ஒரு சூழல்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல தன்னுடைய ஊரை விட்டு கிளம்பி வேலை தேடி இன்னொரு ஊருக்கு கிளம்பி போறாரு Rasputin. அப்படி அவருடைய ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு பொண்ணை பார்க்கிறார். அந்த பொண்ணோட பேரு பிரஸ்கோவியா டுப்ரோவினா. அந்த பெண்ணின் மேல அவருக்கு காதல்ங்கிறத பிறக்குது. ரொம்ப நாள் காதலிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவருக்கு திருமணம் ஆகும்போது, அதாவது ரஸ்புட்டினுக்கு திருமணம் ஆகும்போது அவருடைய வயசு பதினேழு தான். அதுக்கப்புறம் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏழு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த ஏழு குழந்தைகள்ல மூன்று குழந்தைகள் மட்டும்தான் உயிர் பிழைக்குது. மீதி இருக்கக்கூடிய குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல கல்யாணமாய் பத்து வருஷம் கழிச்சு ரஸ்புட்டினுக்கு திடீர்னு ஆன்மீகத்தின் மேல தேடல் அப்படிங்கிறது வந்துச்சு. புதுசா ஆன்மீக தேடல்ங்கிறது பிறக்கவும் மனைவி கிட்ட சொல்லிட்டு நான் கடவுளை தேடி போறேன் அப்படின்னு கிளம்பிட்டாரு Rasputin. இப்படி ஏன் திடீர்னு அவருக்கு ஆன்மீக தேடல் பிறந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஒரு வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ல வந்து ஒரு குதிரையை வந்து திருடிட்டாரு, ஊர்க்காரங்க அவரை துரத்த ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களுக்கு பயந்து ஊரை விட்டு ஓடிட்டாரு Rasputin அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயத்துல Rasputin அதுக்கு என்ன காரணம் சொன்னார்னா, அவருடைய கனவுல ஒரு வாட்டி கன்னி மேரி மாதா தோன்றி என்னை தேடி வா, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அந்த வார்த்தையை கேட்டுதான் நான் எந்திரிச்சு கிளம்பி போக ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டை விட்டு கிளம்புன Rasputin பல ஊர்களில் இருக்கக்கூடிய சர்ச்சுகளுக்கெல்லாம் போறார். அங்கெல்லாம் போய் அங்கேயே தங்கி இருந்து ஆன்மீக சேவையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த சமயத்துல Saint நிக்கோலஸ் மோனாஸ்ட்ரி அப்படிங்கிற சர்ச்சுக்கு அவர் போறாரு. அந்த சர்ச்சில் தான் அவருக்கு ஆன்மீக ஞானம் அப்படிங்கிறதே கிடைக்குது. சாதாரண மனிதன் நான் இல்லை, எனக்குள்ள ஏதோ சக்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல்ங்கிறது அவருக்கு அங்கதான் கிடைச்சதுன்னு அவரா சொல்லிக்கிறார். அதே மாதிரி அந்த இடத்துல தான் இதே மாதிரி கடவுள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப வயசான ஒருத்தரை பார்க்குறார். அவருடைய பேர் மக்காரி. அவர் தான் ரஸ்புட்டினுக்கு வாழ்க்கைனா என்ன, வாழ்வியல்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, அமைதினா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறார். அது புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா, ஞான தெளிவு அடைஞ்சதுக்கு அப்புறமா அதை மற்றவர்களுக்கும் சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து ரஷ்யா முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவாலயங்களுக்காக போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு சந்திச்சு அவர் கிடைச்ச ஞானத்தை அவங்களோட பகிர ஆரம்பிச்சாரு Rasputin. அப்படியே டிட்டோவா இல்லை, அதனால தான் சொன்னேன் இது Mahavishnu வுடைய பூர்வ ஜென்ம கதையா இருக்கும்னு.
ஒரு நாள் மட்டும் இந்த கதை சொல்றதை நிப்பாட்டுங்க சார். நான் அமைச்சர் காலில் விழுந்தாவது இந்த பிரச்சனையை முடிச்சிடுறேன் sir. Sir please sir. Sir கேக்குதுங்களா?
ரஸ்புட்டினுக்கு இப்படி ஒரு ஆன்மீக தெளிவுங்கிறது கிடைச்சப்போ அவருக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? இருபத்தெட்டு வயசு தான். இருபத்தெட்டு வயசுல அப்படி ஒரு ஞான தெளிவுங்கிறத அடைஞ்சு ஊர் ஊரா கிளம்பி போய் மக்கள் மத்தியில பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாரு Rasputin. வெறும் கடவுளை மத்தின பிரசங்கத்தை மட்டும் அவர் செய்யல, அவர்கிட்ட பல அற்புத சக்திகள் இருக்கு, அதுவும் குணப்படுத்தக்கூடிய சக்திகள் இருக்கு, தீராத நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்திகள் இருக்கு அப்படின்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. மக்கள் கூட்டம் முண்டி அடிச்சுக்கிட்டு லைன்ல நிக்க ஆரம்பிச்சாங்க. அதோட Rasputin தன்னுடைய ட்ரெஸ் அமைப்பு எல்லாத்தையுமே இயேசு கிறிஸ்துவோடைய சாயலா அமைச்சுக்கிட்டு அதை வச்சு ஒரு அட்ராக்ஷனை உருவாக்கியும் மக்களை அட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தார். ரஸ்புட்டினுடைய போட்டோவை இப்போ நமக்கு பார்த்தாலும் பயமாக தான் இருக்கு. ரஷ்யர்களுக்கு எப்படி அது ஒரு அட்ராக்ஷனை கொடுத்துச்சு அப்படிங்கிறது புரியலை. அவர் போன இடங்கள் எல்லாத்துலேயுமே மக்களுடைய கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சது. அதுலேயும் பெண் பக்தைகளுடைய கூட்டம்ங்கிறது ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. வழக்கமாக சர்ச்சில் ஃபாலோ பண்ணக்கூடிய வழிபாடு முறையை அவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. அவருக்குன்னு புது வழிபாடு முறையை உருவாக்க ஆரம்பிச்சார். இரவு நேரங்களில் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக அவரும் அவருடைய ஃபாலோவர்ஸும் ஒரு கூட்டம் கூடி அங்கே ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. புதுசாக புரியாத சாங்ஸ் எல்லாம் பாட ஆரம்பித்தாங்க. இதை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் அவர் எந்தெந்த கிராமத்துக்கெல்லாம் போனாரோ அந்தந்த கிராமத்தை சார்ந்தவங்க எழுப்ப ஆரம்பித்தாங்க. ஆனாலும் அவருடைய புகழ்ங்கிறது பரவ ஆரம்பித்தது, அவருடைய ஃபாலோவர்ஸும் அதிகமாக ஆரம்பித்தாங்க. இப்படி அவர் உருவாக்கின வழிபாட்டு முறையில் அவர் தான் ரொம்ப சென்ட்ரிக் பிளேஸாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது அதாவது ப்ரேயர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெண் பக்தைகள்லாம் அவரை குளிப்பாட்டி அவருக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு ப்ரேயர் பண்ணுற இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அவரை சுற்றி எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, அதுக்கப்புறமா ப்ரேயர் ஆரம்பிப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு கஸ்டம்ஸ் செட்டிங்ஸ் எல்லாம் அவர் உருவாக்குறாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக புகழ் வெளிச்சத்தில் வளர ஆரம்பித்த ரஸ்புட்டினுக்கு ஒரு கட்டத்தில் அரசியல் தொடர்புகள் ஏற்பட ஆரம்பிக்குது. அரசு எந்திரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் அவருடைய அறிமுகத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய அறிமுகத்துக்கு அப்புறமா அரசாங்கத்துடைய அதிகார மையங்களுடைய படிக்கட்டுகள்ல ஒவ்வொன்றா ஏற ஆரம்பிச்சாரு Rasputin. ஒரு கட்டத்துல நேரடியா ரஷ்யன் எம்பையருடைய பேரரசராக இருந்த நிக்கோலஸ் ஜார் மன்னரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அவருக்கு கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் தன்னுடைய முப்பத்தி ஆறு வயதுல நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி நிக்கோலஸ் மன்னரை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ரஸ்புட்டினுக்கு கிடைக்குது.
மன்னரோட சேர்த்து மகாராணியவும் அவர் சந்திக்கிறார். இந்த இடத்துல இருந்து தான் ரஸ்புட்டினுக்கு அரச குடும்பத்தோட நெருக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. அது எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு டிராஜடி. நிக்கோலஸ் மன்னருக்கும் அவருடைய மனைவியான மகாராணி அலெக்சாண்ட்ராவுக்கும் அலெக்சை நிக்கோலோவிக் அப்படிங்கிற ஒரு மகன் இருந்தார். இந்த மகனுக்கு ஹீமோஃபீலியா அப்படிங்கிற ஒரு நோய் தாக்குதல் இருந்துச்சு. அதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த காயத்திலிருந்து வெளியில வரக்கூடிய ரத்தம்ங்கிறது சீக்கிரமா உறைஞ்சு போகாது. ரத்த கட்டுங்கிறது ஏற்படாம ரத்தம் அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த நோயால இளவரசர் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருந்தார். அவரை குணப்படுத்துறதுக்கான மருந்து அப்படிங்கிறது Rasputin தான். ரஸ்புட்டினுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹீலிங் பவரால இளவரசர் அலெக்சையை குணப்படுத்த முடியும் அப்படின்னு மன்னர் நிக்கோலஸும் மகாராணி அலெக்சாண்ட்ராவும் ரொம்ப தீர்க்கமா நம்ப ஆரம்பிச்சாங்க. அதுதான் ரஸ்புட்டினுக்கு ரொம்ப முக்கியமான இடத்தை அரச குடும்பத்தின் மத்தியில உருவாக்க ஆரம்பிச்சது. வெறும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் க்ளோஸா இல்லாம அவங்களுடைய பசங்களும் இவர்கிட்ட க்ளோஸா இருக்கணும். ஏன்னா இவருடைய பிரசன்ஸும் இவருடைய ஆசிர்வாதமும் குழந்தைகளுக்கு தேவை அப்படின்னு அவங்க கிட்டையும் ரஸ்புட்டினை பழக விட்டாங்க. ரஷ்ய பேரரசுடைய அரசனுக்கும் அரசிக்கும் நான்கு இளவரசிகளும் ஒரு இளவரசனும் இருந்தாங்க. அவங்க அத்தனை பேர்கிட்டையும் நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பை அரசரே உருவாக்கி தந்தார். அதனால ரொம்ப க்ளோஸா அவங்களோட பழக ஆரம்பிச்சாரு Rasputin. எந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தாருன்னா, தனிப்பட்ட முறையில இளவரசிகளோட கடித தொடர்பையும் மகாராணியோட கடித தொடர்பையும் ஏற்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாரு Rasputin. ரஸ்புட்டினை ராஜாவை விட ராணி கண்ணை மூடிக்கிட்டு நம்புனாங்க. அவர்தான் இருப்பதிலேயே மிக சிறந்த மனிதர், அவரை மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு காட்மேனை பார்க்கவே முடியாது, அவர் சொல்றது தான் தெய்வ வாக்கு, அவர் என்ன சொல்றாரோ அதை கண்ணை மூடிட்டு கேட்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது Rasputin புகழுடைய வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்தே அவர் மேல பல குற்றச்சாட்டுகள்ங்கிறது வந்துச்சு. அவர் தன்னுடைய பெண் சீடர்களை வந்து தப்பா பயன்படுத்திக்கிறாரு, அவங்க மேல பாலியல் ரீதியான குற்றங்களையும் அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்ங்கிறது நிறைய வந்துச்சு. ஏன் அரண்மனைக்குள்ளேயே ராணியுடைய உதவிக்கு இருந்த பெண்கள்கிட்டயே அவர் தப்பா நடந்துகிட்டாருங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. இந்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுலையும் Rasputin தப்பிச்சுக்கிட்டே வந்தார். அதுலயும் ராணிகிட்ட அவர் ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா அவர் மேல குற்றச்சாட்டுங்கிறதே வைக்கவே முடியல. எவ்வளவு குற்றச்சாட்டை தூக்கிட்டு போனாலும் ராணி அலெக்சாண்ட்ரா Rasputin அப்படி பண்ணியிருக்க மாட்டார், அப்படி ஏதாவது செஞ்சிருந்தாருன்னா அதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிக்கிற வேலையை தான் செஞ்சாங்க. அரச குடும்பத்தோட ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட விஷயங்களை அரசாங்க ரீதியாகவும் செய்ய ஆரம்பிச்சாரு Rasputin. முக்கியமான பதவிகளை தேவைப்படுறவங்களுக்கு லஞ்சம் வாங்கிட்டு அதுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணி அந்த போஸ்டிங்கை வாங்கி தர வேலையை பார்த்தார். அதே மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய சர்வ வல்லமை அதிகாரத்தை பயன்படுத்தி பல பொருளாதார ரீதியான குற்றங்களையும் செய்ய ஆரம்பிச்சார்.
இன்னும் பாலியல் ரீதியான குற்றங்களையும் கண்ணை மூடிக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சார். யாரும் அவரை கேள்வி கேட்க முடியாதுங்கிற தைரியம்ங்கிறது அவருக்கு வர ஆரம்பிச்சது. இது எப்போ உச்சத்துக்கு போச்சுன்னா முதல் உலகப் போர் வெடிச்ச சமயத்துல தான். முதல் உலகப் போர் ஆரம்பிச்ச சமயத்துல ரஷ்ய பேரரசுடைய இராணுவம்ங்கிறது போர்க்களத்துல போய் நின்னுச்சு. அந்த இராணுவத்தை நேர்ல போய் சந்திச்சு என்ன மாதிரி போர் நடந்துகிட்டு இருக்கு, நாம எங்க இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிக்கோலஸ் அரசர் கிளம்பி போனார். அவர் கிளம்பி போன கேப்ல இங்க முழுமையான பவர் செக்டாரா ராணியும் ரஸ்புட்டினும் ரஷ்யா முழுக்க உருவாக ஆரம்பிச்சாங்க. ரஷ்யாவில் அவங்க சொன்னதுதான் சட்டம், அவங்க எழுதி தர்றதுதான் வாக்குங்கிற மாதிரி நிலைமை மாற ஆரம்பிச்சது. இதனால ஏகப்பட்ட குழப்பங்கள்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. Rasputin அரசரும் அரசியும் தன் மேல வச்சிருந்த நம்பிக்கைகளையும் அவங்க தந்த அதிகாரத்தையும் தப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சார். அப்படி தவறா பயன்படுத்துறது எந்த அளவுக்கு போச்சுன்னா, சம்பந்தமே இல்லாம தகுதியே இல்லாத பல பேரை வந்து அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்புகள்ல நியமிக்கக்கூடிய அளவுக்கு போச்சு. எந்த அளவுக்குலாம் நியமனம் நடந்துச்சுன்னா, அலெக்சாண்டர் புரோட்டோபோப்போவ் அப்படிங்கிற ஒருத்தரை உள்துறை அமைச்சரா ரஸ்புட்டினுடைய ரெக்கமெண்டேஷனாலேயே நியமிச்சாங்க. அவர் அந்த பதவிக்கு தகுதியே இல்லாதவர், ஏகப்பட்ட குழப்பங்களை உருவாக்குனார். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல அவர் பண்ண குழப்பங்கள்னால மக்களால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சரியா போக முடியாம நிறைய கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட இழப்புகளை சந்திச்சாங்க. அதே மாதிரி போரிஸ் டிர்மர் அப்படிங்கிறவரை பிரைம் மினிஸ்டரா ரஸ்புட்டினுடைய ரெக்கமெண்டேஷன் அவருடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுக்காக நியமிச்சாங்க. ஆனா அவரால் முதல் உலகப் போர் காலகட்டத்துல ரஷ்ய நாட்டை தலைமை தாங்கி வழி நடத்தவே முடியல. ஏன்னா அவருடைய மென்டல் ஸ்டெபிலிட்டிங்கிறது ரொம்ப மோசமா இருந்துச்சு. பல முக்கியமான முடிவுகள்லாம் ரொம்ப தப்பு தப்பான முடிவுகள் எடுத்து நாடே ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்து ரஷ்ய நாடு நாசமாகிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ராணி அலெக்சாண்ட்ரா தான், அதுவும் அலெக்சாண்ட்ரா கூட இருந்து தப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறக்கூடிய இந்த Rasputin தான் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் உருவாக ஆரம்பிச்சது. அதுல இந்த குற்றச்சாட்டு இன்னும் ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சது. ரஸ்புட்டினுக்கும் ராணி அலெக்சாண்ட்ராவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு, அதனாலதான் ரஸ்புட்டினால தைரியமா இவ்வளவு விஷயம் பண்ண முடியுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு. அதே மாதிரி நாலு இளவரசிகள் மேலையும் பாலியல் வன்முறை செஞ்சிருக்காரு Rasputin அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் உருவாக ஆரம்பிச்சது. நிறைய கார்ட்டூன்ஸ்லாம் கூட வெளியே வர ஆரம்பிச்சது. இப்படிப்பட்ட சூழல்ல என்ன ஆச்சுன்னா, ரஸ்புட்டினுடைய மரணம் தான் ரஷ்யாவை காப்பாற்றும் அப்படின்னு ரஷ்ய அரசுல இருந்த ஒரு சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால ரஸ்புட்டினை கொலை செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அலெக்சாண்டர் யுசுப்போவ் அப்படின்னு இன்னொரு அரசு அதிகாரியுடைய வீட்டுக்கு ரஸ்புட்டினை வர வச்சு பேஸ்மெண்ட்ல வச்சு துப்பாக்கியால ரஸ்புட்டினை தலையில வச்சு சுட்டு கொன்னாங்க. மூன்று குண்டுகள் அவருடைய உடல்ல வந்து விழுந்தது. அவர் படுகொலை செய்யப்பட்டது மட்டும் இல்ல, அவருடைய உடலும் வேற யாருக்கும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல இருந்த நதியில தூக்கி போட்டாங்க.
ஆனால் நதி வெள்ளத்தில் அவருடைய உடலுங்கிறது கரை சேர்ந்தது. அதுக்கப்புறமா தான் Rasputin கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விவரமே எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ரஸ்புட்டினுடைய மரணத்துக்கு அப்புறமா பொலிட்டிக்கல் சினாரியோங்கிறது ரஷ்யாவில் ரொம்ப பெரிய அளவுக்கு மாறுச்சு. அரசாங்கத்தின் மேலையும் ஜார் மன்னருடைய ஆட்சியின் மேலையும் மக்கள் நம்பிக்கை இழந்தாங்க. அவரை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதனுடைய விளைவா ரஷ்ய புரட்சிங்கிறது பெருசாக வெடிச்சது. அதுக்கப்புறமா தான் ரஷ்யாவுடைய கடைசி மன்னரான ஜார் மன்னரின் குடும்பங்கிறது ஒட்டு மொத்தமாக படுகொலை செய்யப்பட்டுச்சு. ரஷ்ய புரட்சி வெடிச்ச சமயத்தில் ரஸ்புட்டினுடைய குடும்பத்துக்கே பெரிய ஆபத்துங்கிறது உருவாச்சு. மன்னருடைய குடும்பத்தையே பொடுத்துட்டாங்க. அதுக்கு காரணமாக இருந்த ரஸ்புட்டினை விட்டுருவாங்களா என்ன? இப்படிப்பட்ட சூழல்ல இருந்து உயிர் பிழைச்சா போதும்னு ரஸ்புட்டினுடைய மகள் ஐரோப்பாவுக்கு தப்பிச்சு போனாங்க. கடைசியா சர்க்கஸில் சிங்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சு அவங்க மரணம் அடைஞ்சாங்க. கடவுளின் பேரால எவ்வளவு பெரிய மோசம் நடந்திருக்குன்னு பாருங்க. ஒரு நாட்டுடைய அரசே கவிழ்ந்து போறதுக்கு முக்கியமான காரணமா இந்த மாதிரி கடவுளின் பேரால இருந்த சாமியார் தான் காரணம். அதனால சாமியாரை நம்பி போனா அரசரே கவிழும் போகுது. நாமெல்லாம் ஏமாத்துறோம். எதுக்கு தேவையே இல்லாம சாமியார்களை தேடி போகணும்? நமக்கான நிம்மதிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க போதும்.
ஓ, அந்த கருத்தா? அடாடா, நீ இப்படி கருத்து கருத்தா பேசி பேசி தாப்பா கருத்து.
சரி, ஓகே பிக் பாஸ், ரஸ்புட்டினுடைய கதைங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை காட்டியிருக்கும்னு நம்புகிறேன். மறந்துடாம இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதுவும் இந்த சாமியாரை நம்பிக்கிட்டு இருக்காங்களே அந்த மாதிரி ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.